ஹலோ, இது நாகர்கோவில் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம், பார்வதிபுரம் சுங்காங்கடை ஏரியா. பாருங்கள், நல்ல அழகான வியூ. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமாம், ரைட் ரைட்.
நாட்கள் வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
சொல்லுங்க.
ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பிரயாசத்தை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு புரியல, எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது.
மிக மிக சம்பாதிக்கிற ஒரு மோகத்தில் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள்.
கம்ப்யூட்டரா? என்ன செய்யுது?
அன்பு இல்லாத ஒரு உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
நார்மலா
இந்த பதிவை ஏன் போடுறேன் அப்படின்னா,
ஒர்க் ஆகலையா?
நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு வேதத்தை படிக்கிறாங்க, வேதத்தை கேட்குறாங்க, சபைகளுக்கு போகிறாங்க,
நீங்கள் எங்கே வாங்கணும்? என்ன இங்கே நார்மலாக தான் வாங்கணுங்களா? வாங்கி மாட்டிட்டு போனாங்களா?
சபைகளில் போய் நல்ல இருந்து செய்தியை கேட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க. நான் ஆண்டவர் எதை விரும்புகிறார், எதை என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதை செய்யாமல் இவங்களா ஒன்றை செய்துட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப வேதனையான ஒரு காரியம். ரியலாக நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாக வாழக்கு நம்ம படிக்கணும். முதல்ல நம்ம உண்மையான ஒரு ஜீவிதம், உண்மையான ஒரு வாழ்க்கை வாழணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நிறைய ஜெபங்கள் எல்லாரும் மணிக்கூர் கணக்கில் இருந்து ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபங்கள்லாம் தெய்வ சமூகத்துக்கு போகுதா? யார் ஜெபிக்கிறது கேட்கப்படுகிறது? எலியா ஜெபித்தாப்புல கையளவு மேகம், அந்த கையளவு மேகத்தில் பெருமழையின் இரைச்சல் வந்தது, மழை பெய்தது. அப்படிப்பட்ட எலியாக்கள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகள் இன்னைக்கு அன்பற்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புங்கிறது இல்லாத ஒரு உலகத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரையும் நேசிங்க, அன்பா இருங்க. முதல்ல அன்பு காட்டுங்க.
வேற பெருசாக ஒன்றும் செய்யலைனாலும் வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பசியாக இருந்தேன் எனக்கு சாப்பாடு தந்தீங்க, காவலில் இருந்தேன் எனக்கு என்னை வந்து பார்த்தீங்க, நோயாளியாக இருந்தேன் என்னை வந்து எனக்கு உபசரிச்சிங்க, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீங்கன்னு பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாங்கன்னு எழுதியிருக்கிறது. இதுக்கு பங்குள்ளவர்களாக மாறுவோம். சுயநலமாக வாழாதுங்க, சுயநலத்தை காட்டாதுங்க. ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய காரியம், டபுள் ஆக்ட் பண்ணாதுங்க, ரியலாக இருங்க. வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். அது கிடைக்கும், இது கிடைக்கும், அங்கே கிடைக்கும் அப்படிலாம் ஒன்றும் நம்பாதுங்க. கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார். அது ஆசீர்வாதத்துக்குரிய தேவன். அதனால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு, சமாதானம் உண்டு, பரலோகம் உண்டு. அதுக்கு நேராக பயணம் பண்ணும். இந்த வீடியோவில் கேட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நம்ம பேசுவோம். Thank you my dear friends.